வாங்க, இன்னைக்கு Lakshmi Samayalல kondakalai masala sundal செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்குறோம். அதில் 1.5 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுடலாம். இப்போ கடுகு வெடிக்குது, கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் அரைச்சி விழுதாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், அது சேர்த்துடலாம். இப்போ 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இந்த மசாலா எல்லாம் தக்காளியில் கலந்து நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நல்லா மசாலா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இதில் 1 கப் கொண்டக்கடலையை நைட்டு ஊற வச்சு குக்கரில் வெந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். இப்போ மசாலா எல்லாம் கொண்டக்கடலையில் கலந்து விட்டாச்சு. இப்போ தேங்காய் துருவல் 1 டீஸ்பூன் போட்டுடலாம். ரொம்ப போட வேணாம், காரம் தான் தூக்கலாக இருக்கணும். அதனால 1 டீஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டால் போதும். இப்போ கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இந்த காரமான கொண்டக்கடலை சுண்டல் வந்து தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். ஈவினிங் டீக்கு இதை ஒரு கப்பில் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டா இதை சாப்பிட்டு ஒரு டீ குடித்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். சிம்பிளான டிஷ் தான் இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட மசாலா கொண்டக்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.